Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி நான்கு இருபத்தி ஆறு. எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நமக்கு ஒத்தாசையாக யாரும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்கு ஒத்தாசையாக நம் தேவன் இருக்கிறார். அவர் நம்மை அவருடைய கிருபைகளால் காத்து கொள்வார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு துணையாக யாரும் இல்லை, எனக்கு ஒத்தாசையாக யாரும் இருக்க மாட்டார்களா என்ற கேள்வி உங்கள் மனதில் இருக்கும். நீங்கள் எப்போதெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கும்போது தேவன் உங்களுக்கு அரணான அடைக்கலமாய் இருப்பார். தேவனை உயர்த்தி அவரை கனப்படுத்துங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருடைய வேதத்தை வாசித்து தியானியுங்கள். தேவனை நோக்கி ஜெபியுங்கள். அப்போது தேவன் உங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளுவார். அவருடைய கிருபையின் நிமித்தம் உங்களை மீட்டுக் கொள்வார். உங்களுக்கு வருகிற எந்த ஆபத்தா இருந்தாலும் சரி, விரோதமான காரியங்களா இருந்தாலும் சரி, அவர் உங்களை பாதுகாத்து தாய் போல தேற்றி அவர் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார். ஆமேன்.